அன்பே சிவம் மனமே குரு. நான் உங்கள் ரேணுகா மைதிலி, ஜோதிடர், கோவையிலிருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு வந்து வீட்டில் நிறைய கண் திருஷ்டி இருக்குங்க. நாங்களும் வந்து தொடர்ந்து வந்து சாமி கும்பிட்டு வரோம், என்னென்னவோ வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம். பட் ஆனால் ஒரு முன்னேற்றம் வந்து வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வீட்டில் வந்து எனக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக ஃபீல் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இன்றைக்கி ஒன்று சொல்ல போகிறேங்க. அதாவது ஒரு கறித்துண்டு, ஒரு எலுமிச்சை, இந்த பச்சை மிளகா, இந்த 3 விஷயங்கள் தாங்க. இதை வந்து எல்லா வெள்ளிக்கிழமையிலும் வந்து வியாழக்கிழமையே வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜைக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவோம் இல்லைங்களா. காலையில் எல்லா வெள்ளிக்கிழமையிலும் காலையில் இதை வந்து கட்டிக்கோங்க. அதாவது ஒரு கறி துண்டு, எலுமிச்சை, பச்சை மிளகா, சரிங்களா. இதை வந்து வாசலில் கட்டிட்டு ஒரு 3 மாத காலம் வந்து வார வாரம் மாற்றிடுங்க. இந்த வாரம் கட்டுறீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் அதை எடுத்துருங்க. எடுத்து பார்க்கும்போது இந்த எலுமிச்சை வந்து உங்களுக்கு காஞ்சிருக்கா இல்லை ஒரு அழுகி போகிற தன்மையில் இருக்கான்னு பாருங்கள். அழுகி போகிற தன்மையில் இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்குற ஜோதிடர்கிட்டேயோ இல்லை நம்மக்கிட்ட கூட நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம், சரிங்களா. அந்த மாதிரி அழுகி போகிற தன்மையில் இருந்தால் மட்டும். அப்படி இல்லை காஞ்சி போகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வார வாரம் மாற்றிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக காஞ்சா கூட பரவாயில்ல, வார வாரம் மாற்றிட்டு வாங்க. இது வந்து ஒரு 3 மாத காலமோ இல்லை 48 நாளோ பண்ணுங்கள். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றினீங்கன்னா போதும். மாதம் ஒரு முறை இந்த 3 விஷயத்தையுமும் வந்து வாசலில் மாட்டிட்டு நீங்கள் மாற்றினீங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் வந்து நம்ம வளர்ச்சியை வந்து முன்னேற்றத்தை வந்து ரசிக்கிறவங்களும் வருவாங்க, நம்ம முன்னேற்றத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுற, நம்ம முன்னேற்றத்தை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் வருவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி வந்து நம்ம முன்னேற்றத்தை பிடிக்காதவங்க வரும்போது அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் வந்து இது கிளியர் பண்ணிடும். வீட்லேயும் இருக்கிற என்ன துர்சக்திகள் இருந்தாலும் சரி, இதை வந்து இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சயின்ஸ் இருக்குங்க. பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து இதோட ரிசல்ட் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.